திருவண்ணாமலை ராஜகோபுர தரிசனம் பார்க்கலாங்களா? Are you ready? Welcome to Thirumantra channel. Thirumantra சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். அனைவரும் நலமா எப்படி இருக்கீங்க? இனிய மாலை வணக்கம். அனைவருக்கும் மாலை வணக்கம். ராஜகோபுர தரிசனம் பார்க்கலாங்களா? அப்படியே திருவண்ணாமலையையும் பார்க்கலாம், ராஜகோபுரத்தையும் பார்க்கலாம். நல்லா அழகாக சூரியன் உதிச்சுக்கிட்டு இருக்கு. கோபுரத்துக்கு பின்பக்கம் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. கண்டிப்பாக சீக்கிரமே உங்களுக்கும் காமிக்கிறேன். Welcome to Thirumantra channel. சரி, ராஜகோபுரத்தை பார்க்கலாங்களா? எவ்வளோ அழகான ஒரு காட்சி பாருங்க. தெரிகிறதா? சூப்பராக இருக்குல்ல? ஒரு 10 நிமிஷம் மட்டும் லைவ் போகும், அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிக்கலாம் லைவை. மாலை நேர திருவண்ணாமலை ராஜகோபுர தரிசனம் பார்த்து வணங்கிக்கோங்க, வேண்டிக்கோங்க, நினச்சதெல்லாம் நடக்கும். நம்ம நினச்சது நடக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்பிக்கை வைங்க. அது வந்து கடவுளாக இருக்கலாம், அப்பாவாக இருக்கலாம், அம்மாவாக இருக்கலாம், கணவனாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம். ஃபஸ்ட்டு அவங்க மேலே நம்பிக்கை வைங்க. எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நடக்கும். நம்பிக்கை தான் வாழ்க்கை, நம்பிக்கை தான் கடவுள். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. கரெக்டாக அந்த உச்சியில் வந்து சன் இருக்குது. செம்மையாக இருக்குல்ல?
Welcome to Thirumantra channel. Thirumantra சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். சூரியன் சற்று நேரத்தில் மறைந்துவிடும் என்று நினைக்கின்றேன்.